வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு Ammavin kural காணொளி தேடல் ஒன்றுக்காக உங்களை சந்திக்கிறோம். இன்றைய சந்திப்பிலே நாங்கள் உங்களுக்கு தருவது ஒரு பழைய போர்த்துகீசர் காலத்திலே கட்டப்பட்ட ஒரு கிறிஸ்தவ ஆலயம் தொடர்பான சில தகவல்களை உங்களுக்கு தருவதற்காக காத்திருக்கிறோம். வாருங்கள் பார்ப்போம். இந்த ஆலயமானது மிக பழமை வாய்ந்த ஒரு ஆலயம் என்றபடியினால் தான் நாங்கள் Ammavin kural தேடலுக்காக தருகிறோம். சாதாரணமாக மன்னார் தலைமன்னார் பிரதான சாலையின் இந்த கட்டுக்காரன் குடி குடியிருப்பு என சொல்லப்படுகிற அந்த இடத்திலிருந்து ஏறத்தாழ ஒரு மைல் தொலைவிலே காணப்படுகின்ற, அதாவது வடக்கு பக்கத்தாலே செல்லுகின்ற காட்டிற்குள் நுழைகின்ற ஒரு பழைய தெருவினூடாக நாங்கள் பயணப்பட்டு வந்தால் இந்த ஆலயத்தை சந்திக்கலாம். உண்மையிலே இது ஒரு பழைய காலத்தில் காட்டுக்குள்ளே தான் இது இந்த காட்டுக்குள்ளே இருக்கின்ற இந்த பிரதேசங்கள் தான் மக்கள் குடியிருப்பாக இருந்ததற்கான ஆதாரம் இந்த ஆலயம். இந்த ஆலயம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதாம் ஆண்டளவில் கட்டப்பட்டிருப்பதாக வரலாறு சொல்லுகிறது. இந்த ஆலயத்தை பொறுத்தவரையிலும் இது ஒரு, இதை யாரும் எப்படி சொல்லுகிறார்னு சொன்னா சாந்த பவுலா, அதாவது புனித சின்னப்பர், புனித சின்னப்பர் என்று அந்த அந்த புனிதருடைய பெயரிலே அமைய பெற்ற ஆலயமாக இது காணப்படுகிறது. எனினும் கூட இங்கே சம்மனசானவர் சுரூபம் ஒன்று இருக்கிறது, மிக்கேல் சம்மனசானவர் சுரூபம். அது ஒரு மகிமை மிக்க ஒரு சுரூபமாக இங்கே உள்ள மக்கள் நம்புகிறார்கள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நிறைந்த ஆட்கள் இங்கே வந்து இரவிலே தங்கி சென்று அவர்கள் நேர்த்திக்கடன் முடித்து செல்வதாக எங்களுக்கு வரலாறு சொல்லுகிறது. கமண்டல கடையர் எனப்படுகிற ஒரு சமூகம் இந்த பகுதியை ஆட்சி செய்திருக்கிறார்கள். அவர்களுடைய பிரதான தொழிலாக சுண்ணாம்பு தயாரிக்கின்ற சுத்திகளை சுட்டு சுண்ணாம்பு தயாரிக்கிற ஒரு பிரதான தொழிலாகவும், மரங்களை சார்ந்த கூலி தொழிலாகவும் அவர்கள் இருந்திருக்கிறார். அந்த தொழிலாளர் தொழிலை சிறப்பான பிரதான தொழிலாக கொண்டிருந்திருக்கிறார்கள். அந்த மக்கள் அந்த மக்களே சேவித்த ஒரு கோயில் தான் இந்த கோயில். இந்த கோயிலில் நாங்கள் எவ்வளவு பழமையான கோயில் என்று பார்க்கிற போது இப்பொழுது அந்த இடிபாடு, அந்த சிதறமடைந்த கோயிலை அகற்றிவிட்டு புதிதாக அந்த கட்டடத்திலே, அந்த அத்திவாரத்திலே இருந்து புதிய கோயில் நிர்மாணிக்கப்பட்டு வருகிறது. ஆயின் கூட இதனுடைய பழமையை நாங்கள் எங்கு பார்க்கலாம் என்று சொன்னால், இந்த சுரூபங்களை தாங்கி இருக்கின்ற தாங்கி தூண்கள் இன்னும் பழமையானதாக இருப்பதை நாங்கள் பார்க்கலாம். இந்த சமூகத்து மக்கள் வந்து இந்த இடத்தை எப்படி இந்த இடத்துக்கு பெயரிட்டு அழைத்திருக்கிறார்கள் என்றால் பூலார் குடியிருப்பு. இந்த பூலார் குடியிருப்பை சேர்ந்த சிறு குடி மக்களும் அத்தோடு புட்டு குடியிருப்பு என்று சொல்லப்படுகிற அயலில் இருக்கிற அந்த குடியிருப்பை சேர்ந்த மக்களும் சேவித்த கோயில் தான் இது. இதனுடைய அற்புதர் என்று சொல்லப்படுகிற இங்கே காணப்படுகிற இந்த மிக்கேல் சமணசானவர். இந்த மிக்கேல் சமணசானவர் சுருவம் பழைய சுருவம், நன்றாக பார்க்கலாம். இது இப்பொழுது மொழிகை பண்ணப்பட்டு புதிய விதமாக படங்களில் எல்லாம் காண்பிக்கிறார்கள். ஆனால் இது பழைய சுருவமாக இருக்கிறது. இந்த சுருவம் மகிமையான சுருவம் என்று நம்பி இங்கே நிறைய விசுவாசிகள் வந்து செல்கிறார்கள். அத்தோடு இங்கே காணப்படுகிற புனித பவுல் அடியாருடைய சுருவம் இங்கே இருக்கிறது. இவர்தான் இந்த கோயிலினுடைய இவருடைய பெயர் கொண்ட ஆலயம் தான் இது புனித பவுல் அடியார். இவர் வந்து திருச்சபையிலே கத்தோலிக்க திருச்சபையிலே மிக முக்கியமான ஒரு புனிதர் என்பதை நாம் அறிவோம். இவர்தான் ஆஹ் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த வேதத்தை உலகமெங்கும் பரப்புவதற்கு புனித பயணங்கள் மேற்கொண்ட ஒரு புனிதர். இவரை இவருடைய பெயரை கொண்ட ஆலயம் இங்கே காணப்படுகிறது. ஒரு காட்டு பகுதியிலே காணப்படுகிற இந்த ஆலயம் முன்பொரு காலத்திலே பல மக்களை ஈர்த்தெடுத்த ஒரு ஆலயமாக காணப்படுகிறது. இந்த ஆலயத்திற்கு கிறிஸ்தவர்கள் வருவதை விட பிற மதத்தினர், குறிப்பாக இந்து மதத்தினர் அதிகமாக இங்கே வந்து வழிபடுகிறார்கள் என இங்கு உள்ள மக்கள் கூறுகிறார்கள். அவர்கள் இங்கே வருவதும் நேர்த்தி வைப்பதும் இங்கே தங்கி இருப்பதும், ஒரு இரவு தங்கி இருந்து அவர்கள் சமைத்து சாப்பிட்டு இந்த ஆலயத்திலே தங்கியிருந்து செல்வதாக இருந்தது. இந்த ஆலயம் பிற்பட்ட காலத்திலே இதை சேவித்த மக்கள் நாட்டில் ஏற்பட்ட இன கலவரங்கள் நிமித்தம் அவர்கள் இந்தியாவுக்கு சென்று விட்டார்கள். அதன் பின்பு அவர்கள் வந்து பார்த்தபோது அவர்கள் பார்த்த கப்பாலே அடையாளம் கூட இல்லாத அளவுக்கு கோயில் சிதிலம் அடைந்திருந்தது. அதனை அன்றைய காலத்திலே இருந்த பங்கு தந்தையர்களை அணுகி புதிதாக ஆலயத்தை அவர்கள் புதிதாக கட்டியிருக்கிறார்கள். ஆகவே இந்த ஆலயத்தினுடைய மவுசு, இதனுடைய மகிமை, இதை பற்றியதான இங்கே உள்ள புனிதருடைய புதுமைகள் இவைகள் தொடர்ந்து இந்த பகுதியிலேயே நடந்து கொண்டிருப்பதாக இங்கே உள்ள மக்கள் எங்களிடம் சொன்னார்கள். நாம் இந்த ஆலயத்தினுடைய நடுப்பகுதிக்கு, மத்திய பகுதிக்கு வந்திருக்கிறோம். இதில் காணப்படுகிற ஒரு பீடத்திலே மூன்று பழமையான சிறுவங்கள் இருக்கின்றன. சிறிய சுருவங்கள், ஒரு அடி, மற்றது முக்கால் அடி என்ற மாதிரி மூன்று சுருவங்கள் காணப்படுகின்றன. இதிலேதான் இந்த பவுலடியாருடைய சுருவம், மற்றும் அந்தோனியாருடைய சுரூபம் போன்றவைகள் இங்கே காணப்படுகின்றன. இந்த சுரூபங்கள் இந்த சுரூபங்கள் ஒரு பழைய வேலைப்பாடுடைய மரத்தாலான ஒரு சிறிய கூட்டுக்குள் அது வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கூடானது பழமையாக, மிக பழமையான ஒன்றாக காணப்படும். நேர்த்திகள் கட்டப்பட்டிருக்கின்றன. பழமையான வேலைப்பாடுகள் நன்றாக கவனிங்கள். இது வந்து அந்த வேலைப்பாடுகள் நுட்பமான பழைய வேலைப்பாடுகள். இதெல்லாம் இந்த காலத்துல பார்க்க முடியாது. இப்ப அதெல்லாம் அவங்க டிசைன் எல்லாம் வேற மாதிரி போடுவாங்க. இது பழைய கொத்து வேலைகள், அயோனிக் தூண்களிலே காணப்படுகிறது போல இந்த கட்டங்கட்டமான இந்த வேலைப்பாடு. அத்தோடு ஆஹ் பலாப்பெத்தி வடிவங்கள் போன்ற ஆஹ் இந்த பழைய இந்த ஓரங்கள் கட்டப்பட்டிருக்கின்றன, செய்யப்பட்டிருக்கின்றன. மரத்தினால் செய்திருக்கிறார்கள். பழைய வேலைப்பாடுகள், தூண்கள் பழைய ஆஹ் கிரேக்க தூண்களை ஒத்ததாக இந்த தலை எல்லாம் காணப்படும். கிரேக்க தூண்களை ஒத்ததாக அயோனிக் தூண்களை போல இருக்கின்றன இந்த வெட்டுக்கள் எல்லாம். இது கிறிஸ்தவ தேவாலயத்துக்கு இவருடைய பழைய அடிச்சட்ட முறையை கொண்டிருக்கின்றன. ஆலயத்திலே சில பக்தர்கள் வழிபட வேண்டும் போன்ற குறைகள். இது ஒரு அருமையான எங்களுடைய தேடலில் கிடைக்கப்பெற்ற ஒரு கலை பொக்கிஷம், ஒரு வழிபாட்டு தலம் என்பதை நாம் உங்களுக்கு கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு நன்றான அருமையான ஒரு தேடல் காணொலியுடன் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.